டைட்டில் அந்த டிசைனிங் நான் எப்பயுமே சொல்வேன் ஒரு டைட்டில் டிசைன் பண்ணணும்னா மணிரத்னத்தை கற்றுக்கணும்னு சொல்லுவேன் மணிரத்னம் சார் வந்து எந்த படம் வந்தாலும் அந்த டைட்டிலுடைய டிசைனிங்கை ரொம்ப பார்ப்பேன் ஃபார் எக்ஸாம்பிள் கண்ணத்தில் முத்தமிட்டால் அப்படின்ற ஒரு டைட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பதினஞ்சு நிமிஷம் அதை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் ஒரு டைட்டில் வந்து இட் இஸ் விஸ்டிங் கார்ட் ஃபார் த ஹோல் மூவி இந்த படத்துக்கு இந்த இந்த டைட்டிலுடைய டிசைனை ஆண் அது வந்து அதில் ஒரு தாலியை போட்டு கவர் பண்ணி அதுக்கப்புறம் அந்த டிசைனில் வந்து அது உடஞ்சி போனது பொல்லாதவன் வந்து ஒரு சின்ன அதை விட ஐ திங்க் த டெரெக்டர் அண்ட் த டெரக்டர் டீம் மெட்டிகுலஸ்லி ஒர்க் ஆன் த டைட்டில் இட்ஸ் இட் மீன்ஸ் ஆல்சோ ஒர்க் ஸோ மெட்டிகுலஸ்லி ஆன் த ஹோல் ப்ராஜெக்ட்ஸ் இஸ் இட் ஓ நான் எப்பயுமே யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஒரு படத்தினுடைய டைட்டில் தான் பார்ப்பேன் டைட்டில் பார்க்கும்போது எனக்கு வந்து எனக்கு சொல்லும் ஆக்சுவலி ஓ திஸ் மேன் இஸ் ஸோ மெட்டிகுலஸ் திஸ் மேன் அப்படின்றது தெரியும் ஸோ இது நான் வந்து பார்த்தேன் ஆக்சுவலாக அப்புறம் இது ஃபஸ்ட் டைம் இங்கே வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி வருது ஆக்சுவலி அப்புறம் வந்து அந்த ரியோ நான் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறேன் ஆக்சுவலாக அந்த இதில் தான் பார்க்குறேன் ஏன்னா டிவி நிறைய பார்க்கறது இல்லை நான் எதுவுமே பார்க்குறதில்ல அப்போ வந்தபோது ரியோ ராஜ் அப்படின்னு சொன்னாங்க அந்த அந்த ட்ரைலருக்குள்ள அந்த பர்சன் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே ஷார்ட்டில் ஒரே ஷார்ட்டில் வந்து பேசிகிட்டு வருது அந்த டைலாக்லாம் வந்து ஐ திங்க் எஸ் இயஸ் இஸ் ஸோ மச் ஆஃப் கான்ஃபிடென்ஸ் ஸோ மச் ஆஃப் கான்ஃபிடென்ஸ் அது எனக்கு தெரியுது அதுக்கப்புறம் அந்த ட்ரைலரை நான் பார்த்தேன் இன்னொன்று என்னன்னு கேட்டால் வந்து அவங்க அவங்களுடைய மனைவியாக நினச்சவங்க மாளவிகா ஐ திங்க் ஆஃப்டர் லாங் டைம் ஐம் சி அ வெரி வெரி ஜென்யூன் ஃபேஸ் பார்க்குறேன் த ஃபேஸ் யூனோ இந்த அந்த ஃபேஸ் எப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து த த வே ஃபேஸ் ஸ்பீக்ஸ் வால்யூம் வித்வுட் ஸ்பீக்கிங் ஷி டசன் நீட் டு ஸ்பீக் ஐ திங்க் ஷி கேன் ஆக்ட் அவுட் சோ பியூட்டிஃபுல்லி அதை ஐ சீன் ஆக்சுவலி அது ரொம்ப பக்கத்து வீட்டு பொண்ணு அந்த காலத்தில் ஷாலினின்னு சொல்லுவாங்க ஆக்சுவலா அந்த மாதிரி ஒரு ஒரு இது ஏன்னால் இதை கூட டைரக்டர் வந்து ஹிஆர் ஷோ கிளியர் அவர் ஃபேஸை பார்த்து போடலை ஆடிஷன் பண்ணி தான் போட்டிருக்கான் அதனால அவனுக்கு வந்து நிச்சயமாக பெரிய லைஃப் இருக்குது சினிமாவில் ஸோ இஸ் சிம்பிளி இஸ் நாட் டேக்கிங் த ஐடியா ஆஃப் சம் பீப்பிள் அவர் போனாங்க ஏன்னா என் படத்தில் வந்து சொல்லுவாங்க நான் வந்து அஸ்டின் டேட்டர் போது யாராவது அந்த ஹீரோயின் ஏன்னா நான் நிறைய பார்க்குறதில்ல படம் வரிசையாக சொல்லுவாங்க சார் இந்த பொண்ணு இந்த பொண்ணு உங்க இந்த இந்த பொண்ணு நீ லவ் பண்ணுற இடா அப்படின்னு கேட்பேன் ஆக்சுவலாக அசண்டர் அப்படி தான் அமைத்தேன் ஒரு டேரக்டர் ஒரு ஹீரோயினை தேர்ந்தெடுக்கிறதே ரொம்ப ஒரு ரொம்ப வித்தியாசமான ஒரு விஷயம் அப்புறம் அந்த படத்தினுடைய ஹீரோயின் பேர் சக்தி அப்படின்னா அவனுக்குள்ளே அந்த சக்தின்ற வார்த்தை சின்ன வயசுலேருந்து அந்த பேர் ஓடிக்கிட்டே இருக்கணும் ஏன்னா ஃபஸ்ட் நான் சாருன்னு ஒரு இது இடத்து மதி அப்படின்றது அது வந்து ரே உடைய படத்துலேருந்து அந்த ஒரு ஒரு பேர் ஸோ அந்த சக்தின்னு சொல்லும்போது இட் ரிவர் பிட்ஸ் இன்சைட் அவனுக்கு வந்து அந்த சக்தின்றது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பேர் ஐ திங்க் இட்ஸ் ஆஃபன் அண்ட் யூஸ் டு நேம் பட் ஆனால் அந்த பையனுக்கு ஏதோ சம் இதெல்லாம் இட் திஸ் ஆர் ஆல் ஷோஸ் தட் ஹவு த டிரெக்டர் இஸ் ஸோ இன் டு த ப்ராஜெக்ட் தட் தட் ஸோ இட் ஷோஸ் ஸோ எனக்கு ஒரு சஜஷன் வந்து ரியோ ராஜ்ன்றத ரியோன்னு பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன் அதை பற்றி இஸ் வெரி கேட்சி ராஜ் வேணாம் ஹியர் ஆஃப்டர் யூ கால் யுவர் செல் ரியோ நல்லா இருக்கேன் இனிமேல் ஏன்னா ராஜ் இதை வந்து அதை டைல்யூட் பண்ணுது ரியோ ரியோ ஓ ஜஸ்ட் விஸ் கோஸ் ஆப் ஆக்சுவலி லியோ நல்லா இருக்குது இதுக்கப்புறம்லாம் ஒன் லி அது போதும் லியோ அதை மாதிரி லியோ அது நல்லாயிருக்கு ஆக்சுவலாக ரியோ அப்படின்னு தான் வந்து கூப்பிடுவோம் பட் ஐ திங்க் டைட்டில் ரியோ ராஜ் ராஜ் வந்து அது வந்து எடிட்டிங் கட் லியோ அப்புறம் வந்து வந்து சொன்னர் வந்து சார் நான் ஆக்சுவலாக வந்து என்னை இன்வைட் பண்ணுற மாதிரி வரவே இல்லை நாங்கள் வந்து நான் படத்தில் நடிக்கிறதுக்காக வந்து உங்கள்கிட்ட நான் வந்து சும்மா உங்களோட இருக்கணும் சார் ஒரு டேங்க் பண்ணணுங்கிறக்காக வந்தேன் சார் நான் ஸ்பாட்டில் வரலன்னா வந்தார் அந்த உடனே எனக்கு இந்த சொன்னார் நாளைக்கு வரீங்களான்னு சினிமா ஃபங்க்ஷனுக்கு வரத விட வாழ்க்கை என்ன பண்ண போகிறோம் சினிமா ஃபங்க்ஷனில் வந்து ஒரு டீமையோ ஒரு மனிதனையோ மனிதர்களையோ வாழ்த்தாமல் இந்த இந்த வாய் எதிர்த்து இருக்க போகுது ஆக்சுவலே ஸோ இட்ஸ் நான் சொன்னேன் ஒன்றே வர விஜயன்னு அப்படின்னு சொன்னேன் ஒன்னே வரேன்னு சொன்னேன் அதுக்கப்புறம் ஒரு அந்த அந்த த்ரெயிலர் போட்டு காட்டினார் படம் பார்க்கல ஐ வில் சி த மூவி இஃப் இட் ரியலி டச்சஸ் மூவி ஐ எம் கோட் டாக் அபவுட் திஸ் மூவி ஐ ஹோப் இட் வில் டச் மை மூவி அப்புறம் எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து டைரக்டர் வந்து அவர் பேசும்போது நல்லா பேசினார் ரொம்ப அந்த முதல் குழந்தையினுடைய பேச்சு ஆனால் என் நான் ஃபஸ்ட்டு படம் பண்ணும்போது இல்லை ஏன்னா செவன் டேஸுக்கு படம் ஃப்ளாப்பு எட்டாவது நாள் தான் படம் ஓடிச்சு நான் டயர்டாக வந்து நின்று ஆக்சுவலாக அந்த மாதிரி ஆனால் அந்த பையன் வந்து ரொம்ப அதுக்கு தெரிஞ்சிருச்சு என்னென்னா அந்த பையன் இஸ் ஒர்க் அ லாட் மெனி இயர்ஸ் வீட்டை பற்றி அண்ணனை பற்றி சொல்லும்போது எனக்கு அண்ணனை பற்றி சொல்லும்போது எனக்கு ரொம்ப அதாவது அவன் படிக்கட்டும்னு சொன்னார் எனக்கு ஒன்று டியூரர் பெயிண்டர் டியூரருடைய பெயிண்டிங் தான் ஞாபகம் வந்துச்சு டியூரருடைய அண்ணா வந்து ரெண்டு பேர் தான் படிக்கணும் போது டியூரர் போய் படிக்கட்டும் அப்படின்னு டியூரர் சொன்னோடனே டியூரர் வந்து அவங்க அண்ணா வந்து நெல் கறியை வந்து பொறுக்கிற வேலை செஞ்சார் நிலக்கரி அந்த கைகளை வந்து டியூரர் வரைஞ்சார் ஸோ இட்ஸ் மோஸ்ட் இம்மார்டல் இமேஜ் அந்த டியூரருடைய பெயிண்டிங் ஸோ அதை ஞாபகம் வந்துச்சு ஐ திங்க் நியூ டியூரர் மாதிரி ஆகணும் இந்த படம் வந்து இந்த படம் நிச்சயமாக வெற்றி படம் ஆகும்ன்ற எனக்கு ஃபீல் வந்திருக்கு எனக்கு ஏன்னா அதில் பட் இன்னும் மேன்மையான படங்கள் எடுக்கணும் இன்னும் ரிஸ்க் எடுத்து ரிஸ்க் எடுத்து டியூரர் மாதிரி படங்களை உருவாக்கணும் எனக்கு ப்ளீஸ் பிஸ் இது அண்ட் ஆல்சோ ஹி கால் இஸ் அசிஸ்டன்ஸ் அண்ட் இன்ட்ரடியூஸ் தட் இஸ் ஃபேப்லஸ் திங் ஆக்சுவலி அசிஸ்ட் டைரக்டர் அவங்களுக்கு வந்து எவ்வளோ பெரிய கான்ஃபிடென்ட் லைஃப்பில் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அறிமுகம் இந்த மாதிரி ஒரு மேடையில் அப்படின்றது அப்புறம் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு ஃபர்ஸ்ட் வரும்போது அந்த பையன் எனக்கு அந்த பேரே பிடிக்குது அவங்க கலையரசன் தங்கவேலு எனக்கு ரொம்ப பியூட்டிஃபுல் காம்பினேஷன் அது கட் பண்ணி அது கலையரசன் தங்கவேல் இட்ஸ் இட்ஸ் அதுக்கப்புறம் வந்து அந்த பையன் எனக்கு தேங்க்ஸ் சொன்னா ஐ அம் சோ மூவ் ஆக்சுவலி ஏதோ நம்மளும் ஒரு முப்பது வருஷம் ஏதோ நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் எனக்கு ஐ வாஸ் ஸ்டாண்டிங் ஆன் ஜெயன்ஸ் ஷோல்டர்ஸ் லைக் டேவிட் மேமெட்டு குரெஸவா பிரசான் அவங்க ஷோல்டர் மேலே நின்று தான் உலகத்தை பார்த்தேன் அவங்க தான் என்னை பார்க்க வச்சாங்க ஸோ நானும் ஒரு ஷோல்டராக நினச்சி ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஐ ஆம் ஸோ தேங்க்ஃபுல்